மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்க போகின்ற மார்ச் மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த அற்புதமான மாதத்தில் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது வம்பு வழக்குகள் தீருமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி மார்ச் மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்கள் ராசியில் கேது பகவான் சஞ்சரித்து வருகிறார். மற்றும் ரணருண ரோகஸ்தானத்தில் சூரிய பகவானும் சனி பகவானும், கலத்திரஸ்தானத்தில் ராகு பகவானும் சுக்கிர பகவானும் புதன் பகவானும், பாக்கியஸ்தானத்தில் குரு பகவானும், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, மார்ச் மாதம் 4ஆம் தேதி சுக்கிர பகவான் வக்ரம் அடைகிறார். மற்றும் அதனை தொடர்ந்து மார்ச் மாதம் 9ஆம் தேதி அன்று புதன் பகவானும் வக்ரம் அடைகிறார். அதனைத் தொடர்ந்து மார்ச் மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு கலத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் அதனை தொடர்ந்து மார்ச் மாதம் 18ஆம் தேதி அன்று வக்ர நிலையில் இருக்கும் புதன் பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் மார்ச் மாதம் 30ஆம் தேதி அன்று புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக மார்ச் மாதத்தின் தொடக்கத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை இந்த மாதத்தில் நீங்கள் முறியடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உங்கள் ராசியில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் திருமணம், வளைய காப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நிலவும். சிலருக்கு இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். கலத்திரஸ்தானத்தில் ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவானின் சேர்க்கையால் உறவினர்கள் வகையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் பொறுமையுடன் இருப்பது மிகவும் அவசியம். ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன் சனி பகவானின் சேர்க்கையால் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்துடன் வெளி இடங்களுக்கு சென்று வரும் வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டாகும். அதே போல விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகளும் உண்டாகும். பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்து வருவதால் எதிரிகளால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படக்கூடும். இருந்தாலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். சிலருக்கு வெளியூர் வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பும் உண்டாகும். மார்ச் மாதம் 9ஆம் தேதி அன்று புதன் பகவான் வக்ரம் அடைகிறார். இதன் காரணமாக அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். பணிகளில் அவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்துவதாக இந்த மாதத்தில் அமையும். அலுவலகத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் இந்த மாதத்தில் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். புதிய முயற்சிகள் வெற்றி தருவதாக அமையும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த மாதத்தில் ஈடுபடலாம். வெற்றியே கிடைக்கும். உங்கள் ராசியில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் பாராட்டப்படுவதாக இருக்கும். கணவரின் அன்பும் ஆதரவும் மனதுக்கு மகிழ்ச்சி தருவதாக அமையும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சொந்த தொழிலில் ஈடுபட்டு இருக்கும் பெண்கள் தங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்த எடுக்கும் முயற்சிகள் இந்த மாதத்தில் சாதகமான பலனாக கிடைக்கும். மார்ச் மாதம் 14ஆம் தேதி அன்று சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசிக்கு கலத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். இதன் காரணமாக சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறுவதோடு மட்டுமில்லாமல் மனதில் புதிய திட்டங்கள் உருவாகும். புதிய நண்பர்களால் நன்மை உண்டாகும். தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் வியாபாரம் தொழில் மூலம் உண்டாகும் செலவுகள் குறையும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். ஆனால் அவர்களிடம் திறமையாக பேசி தக்க வைத்துக் கொள்வது நல்லது. வியாபாரம் தொழில் போன்றவற்றை விரிவாக்கம் செய்து புதிய திட்டங்களை பற்றி ஆலோசனை செய்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். புதிய தொழில் முதலீடு செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கலத்திரஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், புதன் பகவானின் சேர்க்கையால் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். வீண் விவாதங்களையும் இந்த மாதத்தில் தவிர்த்து கொள்வது நல்லது. குழந்தைகளின் முன்னேற்றத்தில் ஆர்வம் காட்டுவது நல்லது. நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் கூறும் கருத்துக்களுக்கு எதிர்த்து பேசுவதை விட்டுவிட்டு நிதானமாக உங்கள் கருத்துக்களை சொல்வது நன்மை தருவதாக அமையும். மார்ச் மாதம் 18ஆம் தேதி அன்று வக்ர நிலையில் இருக்கும் புதன் பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து பின்னோக்கி சென்று ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாற இருப்பதால் பெண்களுக்கு கடன் பிரச்சனை இந்த மாதத்தில் குறைய போகிறது. புதிய எண்ணங்கள் உண்டாகும். புதிய நண்பர்களின் நட்பு கிடைக்கும். கலைத்துறையினருக்கு இருந்த பிரச்சனைகள் நீங்கும். காரிய அனுகூலம் உண்டாகும். மனதில் ஏதாவது கவலை இருந்து வரும். இஷ்ட தெய்வத்தை வழிபட கவலை குறையும். ஆன்மீக நாட்டத்தை அதிகரித்துக் கொள்வதன் மூலம் மன நிம்மதி இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும். உத்திரம் 2, 3, 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்க போகின்ற மார்ச் மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக அமையப் போகிறது.
உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரிய பகவானால் உங்கள் நீண்ட நாள் கனவு இந்த மாதத்தில் நனவாக போகிறது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். அலுவலகத்தில் பணிபுரிந்து வருபவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். ஆரோக்கியமாக இந்த மாதத்தில் நீங்கள் செயல்படக்கூடிய நிலை உண்டாகும். நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியாகும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்து வரும் கேது பகவானால் குழப்பம் விலகும். வியாபாரத்தில் எதிர்ப்பு, பிரச்சனை, போட்டிகள் என்றிருந்த நிலையெல்லாம் இப்பொழுது முடிவிற்கு வரும். இழுபறியாக இருந்த வழக்குகள் சாதகமாகும். சுக்கிரன் ராகு பகவானின் சஞ்சாரத்தால் நண்பர்களுக்குள் பிரச்சனை வர வாய்ப்பிருப்பதால் கவனமுடன் இருங்கள். உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றமான மாதமாக அமையப் போகிறது. செல்வாக்கு, அந்தஸ்து அனைத்தும் உயரக்கூடிய காலமாகும். இந்த நேரத்தில் வேறு ஆசைகளுக்கு இடம் கொடுக்காமல் முன்னேற்றத்தை மட்டுமே மனதில் வைத்து செயல்படுவதால் உங்களுடைய நிலை பல மடங்கு உயரப்போகிறது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்க போகின்ற மார்ச் மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு உண்டாவதால் தெளிவாகவும் திட்டமிட்டும் செயல்படுவீர்கள். உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். நெருக்கடி நீங்கும். ஆறாம் இடத்தில் உங்கள் ராசிநாதன் சஞ்சரித்து வருவதால் உங்களுக்கு துணிச்சலும் நம்பிக்கையும் ஏற்படும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இப்பொழுது நனவாகும். இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு வந்தது போல் உங்களுடைய நிலை மாறப்போகிறது. மனதில் இருந்த சிரமம் குறையும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்தும் இந்த மாதத்தில் வெற்றியடையும். தடைப்பட்ட வேலை நடக்கும். அரசு வழியில் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உடல் நலம் சீராகும். ஆரோக்கியமாக செயல்படுவீர்கள். எதிர்ப்பு விலகும். வாழ்க்கையில் புதிய பாதை தெரியும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வியாபாரத்தில் இருந்த தடைகள் இந்த மாதத்தில் விலகப் போகிறது. பண வரவு பல மடங்கு அதிகரிக்கப் போகிறது. புதிய சொத்து சேர்க்கை ஒரு சிலருக்கு ஏற்படும். கேட்டிருந்த இடத்திலிருந்து பணம் வரும். சித்திரை 1, 2ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற மார்ச் மாதம் மிகவும் யோகமான மாதமாக அமையப் போகிறது. உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தைரியமாக செயல்பட தொடங்குவீர்கள். நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். உங்களுடைய செல்வாக்கு உயரும். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். தொழில் விருத்தியாகும். புதிய முயற்சிகள் வெற்றியாகும். இந்த நேரத்தில் சனி பகவானும் சூரிய பகவானும் உங்கள் செல்வாக்கை மேலும் உயர்த்துவார். தடைப்பட்ட வேலைகள் வெற்றி அடையும். வாழ்க்கை, தொழில், குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகி மனதில் நம்பிக்கையான நிம்மதியான நிலை ஏற்படும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் ஏற்படும். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருபவர்களுக்கு உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகுவும் சுக்கிர பகவானாலும் சில பிரச்சனைகள் வர வாய்ப்பிருப்பதால் சற்று கவனமுடன் இருங்கள். நன்றி, வணக்கம்.